ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் திருநங்கை ஸ்ரேயா பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு செய்ய போகிறது வந்து மட்டன் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். என்ன முறைன்னா வந்து எங்கள் பாட்டி, நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது எங்கள் பாட்டி செய்வாங்க. கிராமத்து முறையில் சமைச்சிட்டு இருப்பாங்க. நாங்கள்லாம் அப்போ வந்து திருநங்கையாக இருந்து இருப்போம் இல்லையா, சின்ன குழந்தையிலே அந்த ஆக்டிவேஷன் எல்லாம் இருக்கும் இல்லையா, அப்போ நாங்கள் எப்படி சமைப்பாங்க என்னென்னு போய் பார்க்கும்போது பாட்டி இதை எப்படி சமைக்கணும்னா பாட்டி சொல்லி கொடுத்த முறையில் வந்து இன்றைக்கி நாங்கள் மட்டன் குழம்பு சமைக்க போகிறோம். சரியா? அதனால் நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.
அரை கிலோவுக்கு தேவையான சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, தேவையான அளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை,
பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, பொட்டுக்கடலை, தனியா, நாட்டு தனியா, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் வந்து நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் காரம் அதிகமாக போட்டிருக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அரிசி, பச்சரிசி. தேங்காய் தனியாக அரைக்கிறதுக்காக தேங்காய், பூண்டு, கசகசா, ஒரே ஒரு சின்ன பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி, இது மட்டும் நான் தனியாக அரைப்பேன். அரைச்சி லாஸ்ட்டில் ஊற்றுவேன். மட்டன் தாளித்து விடுறதுக்காக ஒரு சின்ன பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சின்னதாக வீட்டில் அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக லைட்டாக. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சின்ன வாணலியை இப்போ வறுக்கிறதுக்காக வச்சுக்கலாம். சட்டி சூடேறிடுச்சு. இப்போது தனியாவை வறுத்துக்கலாம். தீக்காமல் மிதமான சூட்டில் வறுத்துக்கணும். ஒரு சின்ன பிளேட்டில் மாற்றிக்கலாம். அது காஞ்சி மிளகாய் போட்டுக்கலாம். மிதமான சூட்லேயும் இதையும் அதே மாதிரி தான் வறுத்துக்கணும். காஞ்ச மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து அதிலேயே போட்டு வச்சுக்கலாம். சீரகம் மிளகு போட்டு வறுத்துக்கலாம். இப்போ மிளகு சீரகத்தை அதிலே போட்டு வச்சுக்கலாம். இப்போது அரிசி, பச்சரிசியை வறுத்துக்கலாம். மிதமான சூட்டில் தான் எல்லாமே வறுக்கணும். அரிசி மட்டும் மிதமான சூட்டில் கைவிடாமல் வறுக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அரிசி பொரிஞ்சிருச்சு. அரிசி வறுந்துருச்சு. அதிலே கொட்டி வச்சிடலாம். பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் அதை சும்மா லைட்டாக தான் வறுக்கணும். அந்த ஃப்ளேவர் போயிடும். இப்போது கசகசா வெடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து கொட்டிடலாம். ஃபஸ்ட்டு பூண்டை போட்டுக்கலாம். அது ஒரு 2 செகண்ட்ஸில் அதை இது பண்ணிவிட்டு மறுபடியும் சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஓகேவா? இது கொஞ்சம் அந்த தண்ணியோட ஈரப்பதம் போயிடுச்சுன்னா அப்புறமா வெங்காயம் ஈரப்பதம் போயிருச்சு. இப்போது அடுத்தது நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அப்புறம் அதுலேயே இஞ்சை பொடி பொடியாக வெட்டி விட்டுக்கலாம். இது வந்து எங்கள் கிராமத்தில் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச சுத்தமான செக்கில் அரைச்ச கடலை எண்ணெய். நான் எப்போ கிராமத்துக்கு போனாலும் அப்போ எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்போ அதை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பொன்னிறமாக வணங்கிருச்சு. தக்காளியை நாலாக அறுத்து போட்டுக்கலாம் அதுலேயே. இப்போது எல்லாம் முக்கால் பாகம் வதங்கிருச்சு. இப்போ கொத்தமல்லி தலையை அதுலேயே கட் பண்ணி போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சமாக, அப்புறம் கொஞ்சமாக மட்டன் மசாலா. அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ எல்லாமே வணங்கி எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஓகே.
1/2 கிலோ வெள்ளாட்டு கறியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு 2 தடவை கழுவிக்கலாம். இப்போது 2 தடவை சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. அவ்வளோதான். எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
அடுப்பு பற்ற வச்சு மறுபடியும் பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிக்க ஆரம்பிச்சதே கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயம் பச்சை மிளகா லைட்டாக ஃப்ரை ஆகட்டும், வணங்கட்டும். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். கூடையே கறியை போட்டுக்கலாம். அது கூடயே கொத்தமல்லி தலையை நுணுக்கி போட்டுக்கலாம்.
இப்போது கறி நல்லா சுருண்டு தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு நல்லா அப்பப்போ திறந்து திறந்து கிண்டி கிண்டி விடணும். இதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம் அதுக்குள்ளே. ஓகே, இப்போது நம்ம வறுத்து வச்ச மசாலாவை இது ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் அடுத்தது தக்காளி வெங்காயம், இப்போ அடுத்தது கிரேவி இருந்துச்சு இல்லையா, அதை போட்டு அரைச்சிக்கலாம். இந்த வணக்கின மசாலாவை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அப்போல்லாம் உரலில் தான் அரைப்பாங்க. இங்கே உரல் இல்லாதனால மிக்சியில் அரைச்சிக்கிட்டோம். இப்போது கறி அரைப்பதம் வெந்துருச்சு. அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை தண்ணி ஊற்றி அலாசி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு, திக்காக வேணும்னாலும் திக்காக லைட்டாக தண்ணி கம்மி பண்ணிக்கணும். அதிகமாக கொஞ்சம் தண்ணி தனியாக வேணும்னா எங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும். இப்போது தேங்காயை தனியாக தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது ஒரு சின்ன பல்லு பூண்டு, இஞ்சி, பட்டை, கசகசா, சோம்பு, இதை தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது திறந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ முக்கால் பதம் வெந்துட்டுருக்கோம். இப்போது நம்ம தேங்காயை அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்ததே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம லாஸ்ட்டாக உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதான், இப்போ முடிஞ்சிருச்சு. அப்பா, வெள்ளாட்டு கறி குழம்பு சூப்பராக இருக்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாட்டி சொல்லி கொடுத்த முறையில் வெள்ளாட்டு கறி குழம்பு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இது எப்படி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் திருநங்கை ஸ்ரேயா பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு செய்ய போகிறது வந்து மட்டன் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். என்ன முறைன்னா வந்து எங்கள் பாட்டி, நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது எங்கள் பாட்டி செய்வாங்க, கிராமத்து முறையில் சமைச்சிட்டு இருப்பாங்க. நாங்கள்லாம் அப்போ வந்து திருநங்கையாக இருப்போம் இல்லையா, சின்ன குழந்தையிலே அந்த ஆக்டிவேஷன் எல்லாம் இருக்கும் இல்லையா. அப்போ நாங்கள் எப்படி சமைப்பாங்க என்னென்னு போய் பார்க்கும்போது பாட்டி இதை எப்படி சமைக்கணும்னா பாட்டி சொல்லி கொடுத்த முறையில் வந்து இன்றைக்கி நாங்கள் மட்டன் குழம்பு சமைக்க போகிறோம். சரியா? அதனால் நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.
அரை கிலோவுக்கு தேவையான சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, தேவையான அளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை,
பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, பொட்டுக்கடலை, தனியா, நாட்டு தனியா, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் வந்து நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் காரம் அதிகமாக போட்டிருக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அரிசி, பச்சரிசி. தேங்காய் தனியாக அரைக்கிறதுக்காக தேங்காய், பூண்டு, கசகசா, ஒரே ஒரு சின்ன பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி, இது மட்டும் நான் தனியாக அரைப்பேன். அரைச்சி லாஸ்ட்டில் ஊற்றுவேன். மட்டன் தாளித்து விடுறதுக்காக ஒரு சின்ன பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சின்னதாக வீட்டில் அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக லைட்டாக. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சின்ன வாணலியை இப்போ வறுக்கிறதுக்காக வச்சுக்கலாம். சட்டி சூடேறிடுச்சு. இப்போது தனியாவை வறுத்துக்கலாம். தீக்காமல் மிதமான சூட்டில் வறுத்துக்கணும். ஒரு சின்ன பிளேட்டில் மாற்றிக்கலாம். அது காஞ்சி மிளகாய் போட்டுக்கலாம். மிதமான சூட்லேயும் இதையும் அதே மாதிரி தான் வறுத்துக்கணும். காஞ்ச மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து அதிலேயே போட்டு வச்சுக்கலாம். சீரகம் மிளகு போட்டு வறுத்துக்கலாம். இப்போ மிளகு சீரகத்தை அதிலே போட்டு வச்சுக்கலாம். இப்போது அரிசி, பச்சரிசியை வறுத்துக்கலாம். மிதமான சூட்டில் தான் எல்லாமே வறுக்கணும். அரிசியை மட்டும் மிதமான சூட்டில் கைவிடாமல் வறுக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அரிசி பொரிஞ்சிருச்சு. அரிசி வறுந்துருச்சு. அதிலே கொட்டி வச்சிடலாம். பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் அதை சும்மா லைட்டாக தான் வறுக்கணும், அந்த ஃப்ளேவர் போயிடும். இப்போது கசகசா வெடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து கொட்டிடலாம். ஃபஸ்ட்டு பூண்டை போட்டுக்கலாம். அது ஒரு 2 செகண்ட்ஸில் அதை இது பண்ணிவிட்டு மறுபடியும் சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஓகேவா? இதை கொஞ்சம் அந்த தண்ணியோட ஈரப்பதம் போயிடுச்சுன்னா அப்புறமா
வெங்காயம் ஈரப்பதம் போயிருச்சு. இப்போது அடுத்தது நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அப்புறம் அதுலேயே இஞ்சை பொடி பொடியாக வெட்டி விட்டுக்கலாம். இது வந்து எங்கள் கிராமத்தில் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச சுத்தமான செக்கில் அரைச்ச கடலை எண்ணெய். நான் எப்போ கிராமத்துக்கு போனாலும் அப்போ எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்போ அதை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பொன்னிறமாக வணங்கிருச்சு. தக்காளியை நாலாக அறுத்து போட்டுக்கலாம் அதுலேயே. இப்போது எல்லாம் முக்கால் பாகம் வதங்கிருச்சு. இப்போ கொத்தமல்லி தலையை அதுலேயே கட் பண்ணி போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சமாக, அப்புறம் கொஞ்சமாக மட்டன் மசாலா. அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ எல்லாமே வணங்கி எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஓகே.
1/2 கிலோ வெள்ளாட்டு கறியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு 2 தடவை கழுவிக்கலாம்.
இப்போது 2 தடவை சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. அவ்வளோதான். எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு மறுபடியும் பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிக்க ஆரம்பிச்சதே கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயம் பச்சை மிளகா லைட்டாக ஃப்ரை ஆகட்டும், வணங்கட்டும். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். கூடையே கறியை போட்டுக்கலாம். அது கூடயே கொத்தமல்லி தலையை நுணுக்கி போட்டுக்கலாம்.
இப்போது கறி நல்லா சுருண்டு தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டு நல்லா அப்பப்போ திறந்து திறந்து கிண்டி கிண்டி விடணும். இதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சிக்கலாம் அதுக்குள்ளே. ஓகே, இப்போது நம்ம வறுத்து வச்ச மசாலாவை இது ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் அடுத்தது தக்காளி வெங்காயம், இப்போ அடுத்தது கிரேவி இருந்துச்சு இல்லையா, அதை போட்டு அரைச்சிக்கலாம். இந்த வணக்கின மசாலாவை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அப்போல்லாம் உரலில் தான் அரைப்பாங்க. இங்கே உரல் இல்லாதனால மிக்சியில் அரைச்சிக்கிட்டோம். இப்போது கறி அரைப்பதம் வெந்துருச்சு. அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை தண்ணி ஊற்றி அலாசி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையான அளவோ அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு, திக்காக வேணும்னாலும் திக்காக லைட்டாக தண்ணி கம்மி பண்ணிக்கணும். அதிகமாக கொஞ்சம் தண்ணி தனியாக வேணும்னா எங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும். இப்போது தேங்காயை தனியாக தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது ஒரு சின்ன பல்லு பூண்டு, இஞ்சி, பட்டை, கசகசா, சோம்பு, இதை தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது திறந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ முக்கால் பதம் வெந்துட்டுருக்கோம். இப்போது நம்ம தேங்காயை அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்ததே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம லாஸ்ட்டாக உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதான், இப்போ முடிஞ்சிருச்சு. அப்பா, வெள்ளாட்டு கறி குழம்பு சூப்பராக இருக்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.